பொன்னிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளம் தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் எந்நிலங்களிலும் மிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் மருவும் ஏக நாயகன் பதங்கள் போற்றி ஈன்று அளித்து அளிக்கும் செய்கைக்கு ஏதுவாய் அயனாய் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் போன்ற முத்தனுமாய் இன்ப புணரி ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சுரூபத்தை பணிகின்றேனே. எவருடைய அருளால் யானே எங்குமாம் பிரம்மம் என்பால் கவருடைய புவனம் எல்லாம் கற்பிதம் என்று அறிந்து சுவருடை வெளிபோல் யான் என் சுரூப சுபாவமானேன். அவருடைய பத்மபாதம் அனுதினமும் பணிகின்றேனே. என்னுடைய மனம் புத்தி இந்திரிய சரீரம் எல்லாம் என்னுடைய அறிவினாலே இரவிமுன் இமமே ஆக்கி என்னுடைய நீயும் நானும் ஏகமென்று ஐக்கியம் செய்ய என்னுடைய குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அந்தமும் நடுவும் இன்றி ஆதியும் இன்றி வான் போல் சந்ததம் ஒளிரும் ஞான சத்குரு பாதம் போற்றி பந்தமும் வீடும் காட்ட பரந்தநூல் பார்க்க மாட்டா அந்தரும் உணரும் மாறு வத்து தத்துவம் சொல்லுவேனே. படர்ந்த வேதாந்தம் என்னும் பாற்கடல் மொண்டு முன்னூல் குடங்களில் நிறைத்து வைத்தார் குரவர்கள் எல்லாம் காய்ச்சி கடைந்து எடுத்து அளித்தேன் இந்த கைவல்ய நவநீதத்தை அடைந்தவர் விடைய மண் தின்று அலைவரோ பசியிலாரே. முந்தனை வெங்கடேச முகுந்தனை என ஆட்கொண்ட கர்த்தனை வணங்கிச் சொல்லும் கைவல்ய நவநீதத்தை தத்துவ விளக்கம் என்றும் சந்தேகம் தெளிதல் என்றும் வைத்து இருபடலமாக வகுத்துரைத்து செய்கின்றேனே. நல்லது. புண்ணிய பதிகன் பின்னும் புருடர் ஒன்பதின்மர் தம்மை எண்ணும் நீ தசமன் ஆவை என்னவே தன்னை காணல் கண்ணினில் கண்ட ஞானம் கரைதல் போவது நோய் போதல் திண்ணிய மனதில் ஐயம் தெளிதல் ஆனந்தம் ஆமே. புண்ணிய பதிகன் பின்னும் புருடர் ஒன்பதின்மர் தம்மை எண்ணும் நீ தசமனாவை என்னவே தன்னை காணல் கண்ணினில் கண்ட ஞானம் கரைதல் போவது நோய் போதல் திண்ணிய மனதில் ஐயம் தெளிதல் ஆனந்தமாமே. இப்ப என்ன சொல்றாரு அவரு? புண்ணிய பதிகன் சொல்றார். புண்ணிய பதிகன்னா என்ன? நம்ம சத்குருநாதர் தான் எடுத்துக்கணும். ஞான குருமார்கள், புண்ணியத்தை உடையவர்கள், அவர்களை தான் இங்க நம்ம சொல்லணும். அவர் என்ன சொல்றாரு? நெறியாளர் புண்ணிய பதிகன் எல்லாம் ஒரே அர்த்தம் தான். நீங்க 9 பேர் இல்ல எண்ணி காட்டிட்டு இப்ப நீ என்ன அப்படின்னு காட்டிட்டு 10வது வரும்போது அந்த ஒரு நபரை தட்டி இப்போ 1 2 3 4 5 6 7 8 9 வரைக்கும் அப்படி 10வது வரும்போது டக்குன்னு என்ன பண்றோம், நீ தான் 10வதுன்னு தொட்டு காட்டும் போது அவன் கொஞ்சம் ஷாக் ஆகுறான்.
இப்ப நீ என்னன்றார். அவன் 1 2 3 4 5 6 7 8 9ன்றான். அப்படியே கையை தூக்கி நீ யாரு அப்படின்னு வைக்கும்போது இவன் தன்மேலே கை வைக்கும் போது 10ன்னு என்றான். 9 10. ஆமா, திருப்பி எண்ணி பாக்குறான். 1 2 3 4 5 6 7 8 9 10 9 10. இப்ப இது வரைக்கும் என்ன பண்ணா, 9ஓட நிப்பாட்டிட்டு தன்னை சேர்க்காமல் 9ஓட நின்று விட்டான். இப்ப 10வது நான் தான் அது அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருது. அப்படி தன்னை நோக்கி திருப்பி உள்நோக்கி தன்னை பார்க்க வைப்பதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதற்கு ஒரு நபர் தேவை, அவர்தான் குரு. அதற்கான வழிகாட்டி தான் சாஸ்திரங்கள். சோ என்னும் நீ தசமன் ஆவை என்னவே தன்னை காணல் கண்ணினில் கண்ட ஞானம். காணாத ஞானம் பரோட்ச ஞானம், சந்ததம் கண்ட ஞானம் அப்ரோக்ஷ ஞானம்னு பார்த்தோம். சந்ததம்னா எப்பொழுதும், கண்ட ஞானம்னா பிரத்யக்ஷ ஞானம்னு அர்த்தம். அப்ப அவன் தன்னைத்தானே 10வதுன்னு அவன் வந்து தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது வந்து அவனுடைய சுய அனுபவம், அவனால தவிர்க்க முடியாத ஒரு அவனுடைய பிரத்யக்ஷமான எக்ஸ்பீரியன்ஸ். அததான் என்ன சொல்றாரு, அததான் கண்ணினில் கண்ட ஞானம். கண்டனா பார்த்த ஞானம், பிரத்யக்ஷமா உணர்ந்த ஞானம். நான் அதுவாக இருக்கிறேன் அப்படின்னு தீர்க்கமாக தனக்குள் ஏற்பட்ட புரிதல். கண்ட ஞானம் கரைதலே போவது நோய் போதல். நான் தான் அதுவா இருக்கிறேன்னு தெரிஞ்சதுனால அவனுக்குள்ள இருந்த துக்கமானது கரையுது, அந்த நோய் போகுது. துக்கங்கிற நோய் என்ன ஆகுது? 10வது கண்டுபிடிச்சிட்டாங்க இல்ல, ஒன்ஸ் அவன் கண்டுபிடிச்ச நான் மாத்திரத்திலே நமக்கு என்ன ஆயிடும்? நம்ம தொலைஞ்சு போனா நம்மளுடைய ஒரு தங்க நகை வந்து கண்ணுல பட்டு கிடைச்ச உடனே அப்பாடான்னு ஒரு திருப்தி வருதா இல்லையா? ஒரு நிம்மதி வரும், ஒரு பெருமூச்சு வரும். அப்பா என்ன ஆகிறது. நான் சமீபத்துல கோயம்புத்தூர் போயிட்டு வரும்போது இங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி பார்க் ஸ்டேஷன்ல உட்காந்து லோக்கல் ட்ரெயின்ல ஏறி திருவான்மியூர் வரேன். கையில லேப்டாப்பு, பேக் பேக், இந்த லக்கேஜ் பேக் வச்சிருந்தேன். ட்ரெயின் வந்துருச்சு, நான் பாட்டுக்கு ஏறிட்டேன். லேப்டாப் பேக்கை மறந்துட்டேன். லேப்டாப் பேக் இதுல வச்சிருக்கேன், இதுல உட்காந்த இடத்துல அப்படியே சைட்ல இருக்கு. டக்குன்னு ஏறி உள்ள போய் சீட்ல உட்காந்த உடனே பேக் வைக்கும் போது இன்னொரு பேக்கை காணமே ஞாபகம் வந்து திப்பு திப்பு திப்புன்னு வண்டி ட்ரெயின் ஏறதுக்கு முன்னாடி ஓடி வந்து நல்ல வேளை பேக் அங்க இருந்துச்சு. ஏறுறவங்க யாரையா தூக்கிட்டு போனா நம்ம என்ன பண்ண முடியும்? டப்புன்னு தூக்கிட்டு திருப்பி வந்து ட்ரெயின்ல ஏறிட்டேன். அந்த கேப்ல ட்ரெயின் ரன்னிங்ல வந்து ஏறிட்டேன். ஆனா அந்த நேரத்துல ஒரு ஒரு ஐயோ இப்ப விட்டுருந்தோம்னா லேப்டாப் என்ன ஆகுறது, எப்படி கிளாஸ் எடுக்க முடியாது. உடனே லேப்டாப் போய் அதை தேடிக்கிட்டு கிடைச்சா உண்டு, கிடைக்கலன்னா இல்ல. லேப்டாப் கிடைக்கிறவன் எடுத்துன்னு போனா முடிஞ்சிச்சு இல்ல. கொஞ்சம் நம்மளுடைய ஆவரணம் என்ன பண்ணிடுது, மறைக்கிற சக்தி எங்கேயோ கொஞ்சம் கவனம் செதறல் ஆயிடுச்சுன்னா போச்சு. அந்த மாதிரி அப்ப அது கிடைச்ச உடனே ஒரு ரிலாக்ஸேஷன் வருது இல்ல நமக்குள்ள. அந்த ஒரு சடனா அது வரைக்கும் தெரியல, லேப்டாப்பை வெளியே வச்சுட்டோம் காணோம் அப்படின்ன உடனே நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு உள்ளுக்குள்ள குப்புன்னு உள்ள எந்திரிக்குது பாருங்க. அப்புறம் அது கிடைச்ச உடனே ஒரு ரிலாக்ஸேஷன்.
அத மாதிரிதான் நமக்குள்ள அந்த 9 பேர் அவன் தான் இருக்கிறான், 10வது ஆளை காணோம்னு அவனுக்குள்ள ஏற்பட்ட அந்த துக்கம், 10வது நான் என்று அவனை அறிஞ்ச உடனே அவனுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, அப்படியே கரையிறது. இந்த உப்பு கட்டி தண்ணியில போட்டா எப்படி கரையுதோ அந்த மாதிரி கரையுது, பனிக்கட்டி உறைவது கரைவது போல கரையுதுங்கிறார். திண்ணிய மனதில் ஐயம் தெளிதல் ஆனந்தமாகுமே. அப்பா தெளிவடையுது மனசுல கம்ப்ளீட்டா நான் யார் என்பதை தெளிந்து மனம் தெளிவடைவது, சத்துவ மனமாக மாறுவது. அப்படி மாறுறதுன்னா ஒரு நிம்மதி, ஒரு திருப்தி. அதாவது புண்ணியவான் ஆன வழிச்செல்வோன் பின்னும் 9 ஆடவரை எண்ணுகின்ற நீ பத்தாம் அவன் ஆவாய் என்று உணர்த்துவதே நான் பத்தாமாவன் ஆகின்றேன் என்று தன்னை கண்ட ஞானம் அப்ரோக்ஷ ஞானம். இவன் சொன்னாலும் என்னதான் குருநாதர் எடுத்து சொன்னாலும் அவன் அதை ஒத்துக்கணும்ல. அவன் தன்னுடைய கையை எடுத்து தன் மேல வச்சு பார்த்தா தானே நான் 10ன்னு தன்னைத்தானே என்ன தானே பத்தாவும். நீ 10பா நீ 10பான்னு சொன்னா கூட, ஏ நான் 9 தான்ப்பா, நான் 9 தான்ப்பா இருக்கிறோம், 9 தான்ப்பா இருக்கிறோம்னா ஒன்னும் பண்ண முடியாது. இவ்வளவு தூரம் அவர் சொல்றாரு அப்படின்னு இப்படி இப்படி எதையோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஓ ரைட்டு அப்படின்னு உள்நோக்கி திரும்பிட்டா முடிஞ்சது. அதான் சொல்றார், தன்னை கண்ட ஞானம் அப்ரோக்ஷ ஞானமாகும். பத்தாம் அவன் நதியில் இறந்தான் என்ற அழுத அழுகை நீங்கினதே. அவன் இறந்து போயிட்டாங்கிற அந்த அஞ்ஞான அறிவு போயிடுச்சு. அது போறதுதான் துக்க நிவர்த்தி. இப்ப என்ன பண்ணிட்டான், தனது சித்தத்தில் உறுதியான சந்தேகம் நீங்குவதே. கம்ப்ளீட்டா அவனுடைய மனசுல இருக்கக்கூடிய எல்லா சந்தேகமும் சுவாசனைகளும் கம்ப்ளீட்டா அப்படியே நீங்கி போய் தெளிவடைஞ்சு இருக்கக்கூடிய நிலைதான் ஆனந்தம் அப்படின்னு இங்க சொல்றார். இது ரொம்ப ஒரு அழகான ஒரு திருஷ்டாந்தம். இதுல இருந்து நம்ம ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளா இருக்கு. இது என்ன சாமி இவ்வளவு சாதாரண கதையை சொல்லி நீங்க இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்றீங்கன்னா, ரொம்ப சாதாரண யதார்த்தமானதுதான் சத்தியம். அதை தான் நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா புதுசா 10வது எவனையோ கொண்டு வந்து நிப்பாட்ட போறது கிடையாது, நம்ம தான் அது. அப்ப நம்மள கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஒரு புதுசா தேவைப்படுது? புதுசா அடையல, அவன் தன்னை மறந்ததே திருப்பி நினைவு கூர்ந்தான். கரெக்டா இல்லையா? நல்லா பாருங்க, ஞானம் என்பது அடைவது கிடையாது, மோட்சம் என்பது அடைவது. அடைவதுன்னா என்ன தெரியுமா? நீங்க ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்றது. இங்க ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா நீங்க ஆல்ரெடி ஏர்ன்டு, நீங்க ஆல்ரெடி நீங்க தான் அது, அதுல மாற்ற முடியாது. 10வதா புதுசா ஒருத்தனை கொண்டு வந்து நிப்பாட்டல, அவன் தன்னை தான் மறந்துட்டானே தவிர இப்ப தன்னை ஞாபகம் படுத்தின உடனே என்ன ஆயிடுது, கிடைச்சிருச்சு. அப்ப அவன் தன்னை மறந்த நிலையிலும் அவன் 10வதானவன் தான் இருக்கிறான். கரெக்டா?
அவன் தன்னை மறந்திருந்தாலும் அவன் பத்தாவது தானே, அதுல ட்ரூத்ல மாற்றுங்கிறது கிடையாது இல்ல. அந்த மாதிரிதான் நீங்க உங்களை ஆன்மான்னு ஒத்துக்கலைனாலும், நீங்க உங்களை பிரம்மன்னு ஒத்துக்கலைனாலும், இல்ல சுவாமி நான் சாதாரண ஒரு துக்கமான ஒரு சாதாரண ஒரு ஜந்து, ஒரு மனிதன், ஒரு சாதாரண ஒரு பிறவி அப்படின்னு நீங்க உங்களை எவ்வளவு தாழ்த்திக்கிட்டாலும் நீங்க பிரம்மன் தான். உனக்கு தான் தெரியலையே தவிர தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே பிரம்மன் தானே. எவன் தெளிவடைந்தானோ அவனை பொறுத்த வரைக்கும் சத்தியமும் சர்வமும் பிரம்மா. தெரியாதவனுக்கு அவன் தன்னை எப்படி நினைச்சுக்கிறானோ அப்படி நினைச்சுக்கிறான். நான் பணக்காரன், நான் ஏழை, நான் புத்திமான், நான் அனுபவசாலி, நான் சுகவாசி, நான் துக்கவாசி, நான் பாவம் பண்ணவன், புண்ணியம் பண்ணவன், நான் மனுஷன், நான் விலங்கு, நான் குதிரை, ஆடு, மாடு, நான் இந்த கம்யூனிட்டி, நான் ஆண் பெண், எப்படி எல்லாம் நீங்க நினைச்சுக்கிறோமோ நம்ம நினைச்சுக்க வேண்டியதான். இது என்ன நினைச்சாலும் நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும், விரும்பினாலும் விரும்பாட்டினாலும், ஏத்துக்கொண்டாலும் ஏத்துக்கொள்ளாவிட்டாலும் நீங்கள் அனைவரும் பிரம்மமாகத்தான் இருக்கிறீர்கள். அந்த சத்தியமான உண்மையை யாராலும் தவிர்க்க முடியாது, மாற்ற முடியாது, அழிக்க முடியாது. அதனால் இந்த ஞானத்தை அடைவதுதான் பரோட்ச ஞானம், அதை உணர்வதுதான் அபரோக்ஷ ஞானம். நல்லது.